இந்த வீடியோவில் நான் உங்களை அதிக மக்கள் அறியப்படாத வள்ளி குகைக்கு தான் அழைச்சிட்டு போக போறேன். இந்த மலை ஏறி வரும் பக்தர்களுக்கு எப்போதும் வற்றாத வள்ளி சுனையும் பார்க்கலாம். வள்ளி குகைக்கு தனியா மட்டும் போயிடாதீங்க மக்களே. ஒரு நபர் மட்டும் செல்லக்கூடிய 15 மீட்டர் நீளம் உள்ள குகைக்குள் இருக்கும் வள்ளி முருகரை பார்க்க அவ்வளவு எளிதல்ல. திகிலூட்டும் குகை பயணம். வௌவால் நடுவில் அமைந்திருக்கும் இந்த வள்ளி முருகரை பார்க்கலாமா? நான் காடு மலை மேடு செடி கொடிகளை சுத்தி திரிந்து நான் ரசித்த இயற்கை பேரழகை என் பாணியில் உங்களிடம் பகிர்கிறேன். அதற்கு உங்களோட அன்பு ஆதரவும் தேவை. அதற்கு முன்னாடி Travel Vijay வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் மக்களே.
மக்களே, இப்போ குழந்தை வேலப்பரை நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்து வந்து வள்ளி குகை. இந்த வள்ளி குகை தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அப்படி போகும்போது இங்கே பாருங்க, கடியில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஆலமரங்க பாருங்க, எவ்வளோ பெரிய ஆலமரம். இதுக்கடியில் சிவபெருமானும் பார்வதியும் ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இதை பார்த்துட்டு அப்படியே நம்ம மேலே மலை ஏறலாம். இப்போது நம்ம வள்ளி குகைக்கு போகிறதுக்கு ஃபஸ்ட்டு படிக்கட்டு ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ஆலமரம் இருக்குல்ல, இதை பாருங்க, எவ்வளோ பெரிய ஆலமரம். இந்த வழி தான் போகிறோம். போர்டு இருக்குங்களா? அன்னதான மண்டபம், குறுந்தலை தான் தமிழ் மாத முதல் நாள் குழு அன்னதான மண்டபம். இதை பார்த்துட்டு செப்பல்லாம் இங்கே தான் விட்டுட்டு போகணும் போல். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்க, வள்ளி குகை. இதோட வரலாறை நம்ம போக போக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பட் இதை பற்றி நம்மளுக்கு அதிகமாக தெரியாது. வள்ளி குகை, வள்ளி வந்து இந்த மலையில் தங்கின இடமா இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணுறோம். இங்கே பாருங்க, முதல்ல நம்ம அதை விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம படிக்கட்டு ஆரம்பிக்கிறோம். குறுந்தலை தமிழ் மாதம் முதல் நாள் குழு குறுந்தலை, அதுதான் போட்டிருக்காங்க. குபேர விநாயகர் ஆலயம். வாவ், இங்கே நம்ம எவ்வளோ விநாயகர் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இங்கே பாருங்கள், குபேர விநாயகர் நம்ம கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்துக்கோங்க, இங்கே தான் இருக்கார் குபேர விநாயகர். இதை பார்த்துட்டு அப்படியே படிக்கட்டு, ரொம்ப வருஷங்கள் பழமையான படிக்கட்டு எல்லாம் நம்ம பார்க்குறோம். இங்கே சிவனாலயம். ஆனால் உள்ள ஒரு குகை மாதிரி இருக்குது. மக்களே, இப்போ நம்ம விநாயகரை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு அடுத்து முருகரை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சிவபெருமான் இருக்காருன்னு நினைக்கிறேன். இல்லை வில்வ மரத்துக்கு அடியில் அவ்வளோ அழகாக இருக்கார். ஓ இருண்ணா பார்த்துட்டு வரேன். வாவ், இரும்புலே செஞ்சு வச்ச மாதிரி இருக்குது முருகா. இரு பக்கத்தில் போயிட்டு வரேன். இங்கே பாருங்க, முருகன் எவ்வளோ அழகாக இருக்கார் பார்த்தீங்களா? வா, சூப்பராக இருக்குது. அப்படியே சிமெண்ட் கலரில் அங்கேருந்து பார்க்கும்போது ரியலிட்டிக்காக உட்காந்துருக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கார். மயில் மேலே ஒரு கையில் வேலு, வேறு லெவல் இருக்கா? இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்களா. இது மாதிரி சின்ன சின்ன பிளேஸை தான் நீங்கள் பார்க்கணும். அங்கெல்லாம் ஏதோ வீடு மாதிரி அந்த காலத்தில் இருந்திருக்கு, அது இடிஞ்சு விழுந்திருக்கும் போல். வள்ளி குகையை தேடி தான் நம்ம பயணம் பண்ண போகிறோம்.
எதனால் நாங்கள் வள்ளி குகைன்னு வந்திருக்கு? வள்ளி இங்கே வந்து வாழ்ந்துருக்காங்களா? வள்ளி குகை எப்படி நாங்கள் பேர் வந்தது?
வள்ளி வந்து இங்கே இருந்தாங்கங்கிறாங்க, இங்கே வந்து மறைஞ்சிருந்தாங்க அப்படிங்கிறாங்க.
இந்த இடத்துல மேலே அந்த குகையில், அந்த குகையிலையா?
அந்த வரலாறு ஆனால் சரியாக தெரியல. ஆனால் இந்த வள்ளி குகை இங்கே தான் இருக்குது. Valli malai இருக்குது, வள்ளிக்கு குகைன்னு இருக்குது இங்கே நம்ம திருச்செந்தூரில் இருக்குல்ல வள்ளி குகை, அது மாதிரி இங்கேயும் ஒரு வள்ளி குகைன்னு இருக்குங்கிறாங்க.
ஆ ஆ
ஆனால் இங்கே உள்ள வள்ளி குகை ரொம்ப விசேஷமாக இருக்குது. ரெண்டு பாறைக்கு இடையில ஒரு 15 மீட்டர் உள்ளே போனால் தான் அந்த அம்மாள் சிலை இருக்குது. ஆனால் இதோட வரலாறு என்னன்னு தெரியல. ஆனால் வள்ளி குகைன்னு தான் சொல்கிறாங்க.
மக்களே, சொன்ன போதே நம்மளுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்குது அந்த நம்ம வள்ளியை பார்க்கணுன்ட்டு.
ஆமாம்
இந்த மாதிரி நம்மளோட டீம் எல்லோரும் ஏறிட்டு இருக்காங்க. இந்த மலைக்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
மக்களே, ஒரு குறத்தி குறை இனத்தில் பிறந்து அதை நம்ம தமிழ் கடவுள் முருகன் கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த அம்மாவுக்கு எவ்வளோ பவர் இருக்கும் பாருங்கள். ஒரு சின்னோண்டு மலை தான், கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்காதுங்கிற மாதிரி இந்த சின்னோண்டு மலையை ஏறுறக்குள்ள எங்கள் டீமில் உள்ள ஒரு வெயிட் லிஃப்டரு ஃபிட்னஸில் உள்ளவரால் கூட முடியல, ரொம்ப சிரமப்படுறோம் எல்லாமே. வள்ளியை பார்க்குறது ஈஸியான விஷயமா?
இவருக்கு எதுவும் அசால்ட்டாக தூக்குறாரு.
முருகன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதனால் நாங்களும் கஷ்டப்பட்டு போகிறோம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா வந்து பாருங்கள். ஓம் சக்தி பராசக்தி வள்ளி தீவானைக்கு அரோகரா.
அரோகரா. அப்படி இந்த வள்ளி குகையில் போகும்போது இங்கே பாருங்கள், இந்த பாறையை பார்த்தீங்களா? அப்படியே நாலாக பிளந்த மாதிரி, இது கயிறு போட்டு கட்டுங்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இது மாதிரி எங்கேயும் பார்த்ததில்ல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஒரு வகையான பாறையாக இருக்கும். பாருங்க, நாலு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக ஒரு பாறைக்குள்ளே ஒரு வெடுப்பு இருக்கு பாருங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு இது மாதிரி தான் இயற்கை அழகு இருக்கும். அப்படியே போயிட்டுருக்கோம். மொட்டை வெயில். 11 மணிக்கு இந்த மலையை நம்ம ஏறிட்டுருக்கோம். இங்கே கோயம்புத்தூரில் என்ன வெயில் அடிக்குது அவ்வளோ. இது கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 23 கிலோமீட்டரில் தான் இந்த குருந்தமலை இருக்குது. நீங்கள் கூகுள் மேப்லேயே குருந்தமலைன்னு போட்டிங்கன்னா காரமடையிலேருந்து பக்கத்தில் தான்.
காரமடையிலேருந்து பக்கத்தில்,
ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸில் வந்துடலாம்.
நல்ல ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர்.
அதான் டூ வீலராக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டூ வீலரில் வந்து இங்கே பார்க் பண்ணிவிட்டு அழகான மலை தான். நீங்கள் குழந்தை ஃபேமிலியோடு வரலாம் உண்மையாக சொல்லலாம்.
குடும்பத்தோடு வர சூப்பர் இடம்.
அது இல்லாமல் இங்கே நிறைய பேர் கப்புள்ஸோடு தான் வந்துட்டுருக்காங்க.
தமிழ் 1வது நாள் அன்னதானம் போடுறாங்க.
தமிழ் 1வது நாள்.
தமிழ் மாதம் 1ஆம் தேதி இங்கே அன்னதானம் போடுறாங்க.
ஆ ஆ
குடும்பத்தோடு வந்தால் ஒரு அழகான இன்ப சுற்றுலாவும் ஆன்மீகத்தை கலந்த ஒரு இன்ப சுற்றுலாவாக இது அமையும். தமிழ் மாதம் 1ஆம் தேதியில் மிகப்பெரிய அளவில் இங்கே அன்னதானம் போட்டு ஒரு குழு மாதிரி வச்சுருக்காங்க.
1ஆம் தேதி இந்த வள்ளி குகைக்கு வசம்.
வள்ளி குகை, அந்த Kurunthamalai Murugan, இது எல்லாமே தரிசனம் செஞ்சுட்டு போகலாம்.
ஆ
ஒரு நாளைக்கு நல்ல ஆன்மீக பயணம்.
அது என்ன மலைண்ணா அவ்வளோ அழகாக இருக்குது?
பெருமாள்முடி.
பெருமாள் முடியா?
ஆ,
பாருங்க மக்களே, 2024 இந்த பெருமாள் முடியாக இருக்கும்.
மேல்முடி அங்கே இருக்கு தெரியுது.
இங்கே மேல்முடியா?
ஆமாம், மேல்முடி தோகமலை எய்த்தாப்புல தோகமலை ரங்கநாதர்.
மேல்முடி, பெருமாள் முடி. ஆ ஓ இதுங்களா?
அந்த இடையில
பார்த்தீங்களா எவ்வளோ அழகான இருக்கிற மலைகள் எல்லாமே இங்கே தான் இருக்குது. நீங்களாம் இந்த மலைக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் புரட்டாசி மாதத்தில் தான் ரொம்ப ஃபேமஸே. அது எல்லாத்தையும் நம்ம போய் சுற்றி பார்த்துட்டோம். நம்ம சேனல்லையே வீடியோலாம் கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், நம்ம கூட ஒரு கால பைரவர். ஓய் நம்ம ஆளுங்க எல்லாம் சோர்ந்து உக்காந்துட்டாங்க. அவங்க கூட போயிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம வேறு செப்பல் போடாமே வந்துட்டோம். அதிகம் பேர் எல்லாம் செப்பல் போடாமல் தான் இந்த மலைக்கு ஏறி இருக்காங்க. வள்ளி மேலே ஒரு பற்று. அக்கா சோர்ந்துட்டாங்க. எங்கள் அக்கா கிட்ட போய் கேட்கலாம் என்னான்ட்டு. அக்கா, எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சா?
இதை பிடிச்சி வச்சுக்கோ, கையில் பிடிச்சி போய்.
அக்கா நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்?
இல்லை, தொலாவிட்டு இருக்குது.
ஓ காட், இது வரைக்கும் போன மலையில் இது ஈஸியாக இருக்கிற மலையாக தான் இருக்குது. ஆனால் இப்போ சாப்பிட்டங்காட்டி கொஞ்சம் ஏற முடியல.
அவ்வளோ வயிறு ரொம்ப சாப்பிட்டீங்க.
ஆமாம், நிறைய பிரசாதம் முருகர் கொடுத்தாரு. அதை சாப்பிட்டதுனால கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஹார்டாக இல்லை, கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்குது.
இல்லாட்டி அக்கா பிடி உஷா மாதிரி ஓடுவாங்க பயங்கரமாக.
ஆ ஈஸி, சின்ன மலை தானே, அவ்வளோதான் வந்துட்டோம் டாப்புக்கு.
பட் இது ஈஸி டு ட்ரக் தான். சின்ன மலை தான். முருகரை பார்த்துட்டோம். இப்போ வள்ளியை பார்க்க போயிட்டுருக்கோம். நாங்கள் ஒரு எத்தனை பேர் வந்திருக்கோம்?
ஒரு 15 பேர்.
15 16 பேர் கிட்ட வந்திருக்கோம். முன்னாடி முதல்ல போயிட்டாங்க, ஒரு டீம் போயிட்டாங்க. நாங்கள் பின்னாடி போயிட்டுருக்கோம்.
மக்களே, எங்கள் டீம்லேயே அக்கா தான் பிடி உஷா. அவங்க அந்த பிடி உஷா ரிட்டையர் ஆகிட்டாங்க, இந்த பிடி உஷா ரிட்டையர் ஆகல. எங்கள் கூட எல்லா பயணத்துக்கும் வந்துடுவாங்க. நன்றி அக்கா. வாங்க.
பாருங்க மக்களே, நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் பக்கம் நடந்து வந்துட்டோம். அப்படியே ஏறிட்டே இருக்குது. பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் கரடு முரடான பாதை, பார்த்து சேஃபாக தான் போகணும்.
எவன பாண்டிங்களா எங்கடா இருக்கிறீர்கள்?
மேலெலாம் பவர் சப்ளைலாம் போகுது, பிரச்சனைலாம் இல்லை. அந்த வள்ளி குகையே இப்போ தேடணும். இந்த மலையோட அடிவாரத்தில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். இங்கே ஒரு வழி போகுதா? இங்கே பாருங்கள். இல்லை, இங்கே மேலே டாப்பில் வியூ பாயிண்ட்டு பார்க்குறது. இங்கே வந்து வள்ளி குகைக்கு இங்கே ஒரு வழி பாதை போகுது. ஃபஸ்ட்டு நம்ம போகும்போதே சம்பவம் பண்ணுது. இருக்கிற முள் இங்கே டாப்புக்கு. இங்கே பாருங்க, இது ரொம்ப தூரம் போயிட்டுருக்காங்க பாருங்க, அங்கே போயிட்டுருக்காங்க பாருங்க. நம்ம ஆளுங்க, நம்ம டீமு அந்த மலைக்கு அங்கே போயிட்டுருக்காங்க. இங்கே எதுவும் ரோடாக இல்லை, மலையை வந்து குடஞ்சிட்ருக்காங்க. அது வேறு, அதை விட்டுரு. அதை பார்த்துட்டு இங்கே பாருங்கள், நம்ம ஆளுங்க அந்த உச்சிக்கு போயிட்டுருக்காங்க. வா, செம்மையாக இருக்காங்களா? இங்கே பாருங்க, இன்னும் டாப்புக்கு போனால் வேறு லெவலாக இருக்கும். சேஃபாக தான் போகணும். வா, தவளை தவளை குஞ்சு. இங்கே பாருங்கள், நான் பார்க்குற அந்த முருகர் கோயில், தேங்காய் தோப்பு, எவ்வளோ அழகான மலை. அங்கே பாருங்கள், மேல்முடி பார்த்தா தெரியுதா? மேல்முடி, பெருமாள் முடி. வா, அது மேல்முடியோட அனுபவமே வேறு லெவலாக இருக்கும். அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நீங்கள் பார்க்கலாம், போய் பாருங்கள். மேல்முடியோட தரமான எக்ஸ்பீரியன்ஸ், 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்க, நம்ம டீம் அங்கே போயிட்டுருக்காங்க.
மக்களே, இப்போ நம்ம வந்துட்டோம். வள்ளி குகையை தேடி வரும்போது வள்ளியோட சுனை தான் நம்ம பார்க்குறோம். இங்கே சுனை இருக்குது ப்ரோ.
சுனை கீழே இருக்கு பாரு, சுனை வந்துடு.
ஆ, எங்கே இருக்கு கண்ணுக்கே தெரியல.
இங்க இருக்கே இப்பதான் முண்டை.
வா, இங்கே வாருங்க.
சூப்பரா இருக்கு தண்ணி.
பார்த்தீங்களா வள்ளியோட குகை? சரி, உள்ள ஓ உள்ள அந்த சூரிய ஒளியில ஒரு வெளிச்சம் மாதிரி ஆயிடுச்சுல.
சூப்பரா இருக்கு பாக்க.
பிஸ்கெட் கவர் பாரு, இதெல்லாம் கவர்லாம் போட்டிருக்காங்க.
ஏதோ ஒரு கவர் போட்டிருக்காங்க.
இப்போ டாப்புக்கு போகிறோம். குருந்தமலை இந்த குகை, வள்ளி குகைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வள்ளி குகையோட டாப்பு. இங்கே அட்டைலாம் இருக்கா மாமா? அட்டை இந்த தண்ணிக்குள்ள. ஏழு இதுலையா மேலே இருக்கா? அட்டை இருக்காமா? வா, எங்கண்ணா? குட்டி குட்டியான தவளை இருக்குது பார்த்தீங்களா? இங்கே நம்ம தவளையை பார்த்துட்டோம். அட்டை இருக்குன்னு சொல்கிறாங்க. வா, அட்டை இங்கே பாருங்க. என்ன ப்ரோ?
ப்ரோ இங்க அட்டை இருக்குது பாருங்க ப்ரோ.
ஏ, இவ்வளோ அட்டைக்குது இங்கே பாரு.
இங்க இங்க
ஏ, அட்டை அட்டை
இங்க தெளிவா இருக்குது பாருங்க, போய் பாருங்க.
அட்டை தான்.
அரேஞ்சி உங்க இந்த பக்கம்
வா, இரு இரு வர வர.
அட்டை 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 அட்டை.
இங்க இருக்கு ப்ரோ, நிறைய இருக்கு இங்க.
இங்கே
இது அட்டை கிடையாது, இது அட்டை கிடையாது, இது வாமு.
அதுதான் சொன்னேன் நான் இவன்ட்ட ஏதோ புழு ஓடுதுன்னு சொன்னேன்.
வாம் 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 டியூபிகல் வாமு உள்ள இருக்கு பாத்தீங்களா? இது வந்து என்னன்னா இது டிராகன்
இந்த குளத்துல அட்டை மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு பூச்சி பார்க்குறோம். இங்கே பாருங்க. ஆனால் இது அட்டையாக இருக்காது. ஏன்னா இவ்வளோ வெயிலில் அந்த அட்டை இருக்காது. தண்ணியில் ஏதோ ஒரு அட்டை இனத்தை சேர்ந்த ஒரு பூச்சியாக இருக்கலாம்.
ப்ரோ. அது நான் என்னன்னு சொல்றேன், அது டிராகன் ஃப்ளை 3 ஃபார்ம்ல இருக்குது.
இங்கே பாரு. ஐயோ,
அம்மா டிராகன் ஃப்ளை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்க.
ம், சொல்ல அது என்னன்னு.
டிராகன் ஃப்ளை ப்ரோ, இது லார்வா ஃபார்ம்ல இருக்கு.
ஆ ஆ
லார்வா ஃபார்ம்ல இருந்து இங்க வாங்க.
தட்டாம்பூச்சி ப்ரோ.
அதுதான்ப்பா, எல்லாம் ஒன்று தான்ப்பா. டிராகன் ஃப்ளை, தட்டாம்பூச்சி எல்லாம் ஒன்று தான்.
ம்
இது வந்து பூச்சி ஃபார்ம் இருக்கு பார்த்தீங்களா?
ஆ
இது பூச்சி ஃபார்மு. இதுல இருந்து தான் டிராகன் ஃப்ளை, அதாவது நம்ம தும்பி சொல்லுவோம் பார்த்தீங்களா, தட்டாம்பூச்சி, அது இதுல இருந்தா அவங்க டிரான்சாக்ஷன் நடந்து டிராகன் ஃப்ளையாக மாறி பறந்துடும் தண்ணியில இருந்து.
ஆ ஆ அப்படியா? இது அப்போ அட்டை, இதெல்லாம் இது அட்டை மாதிரி அட்டை இல்லையா?
அட்டைலாம் கிடையாது, இது அட்டை கிடையாது.
அப்போ நம்மள்ட்ட மேலே வரவங்க வந்து பொய் சொல்லியிருக்காங்க, இது அட்டை நினச்சிட்டு தான். இது வந்து அட்டை இல்லை, அட்டை இனத்தை சேர்ந்த ஒரு அழகான ஒரு பூச்சி தான். அது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. நம்ம எவ்வளோ உயரத்தில் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க மேல்முடி, இங்கே பார்த்தா பெருமாள் முடி. ரெண்டு மலையும் நம்ம டாப்லேருந்து வியூ பண்ணலாம். சூப்பராக இருக்காங்க மேல்முடி. பார்த்துட்டு அப்படியே இறங்கலாம் கீழே.
எவ்வளோ டிராகன் ஃப்ளை சுற்றிட்டு இருக்கு பாரு. இதுதான்
இப்போ வள்ளியோட சுனையை நம்ம பார்த்துட்டு வள்ளி குகையை தேடி தான் நம்ம கீழே இறங்குறோம். நம்மளுக்கு குகை தெரியல எங்கே இருக்குன்ட்டு யாருக்குன்னா கேட்டு நம்ம இறங்கி கீழே போய் பார்க்கலாம். எல்லாருமே மக்களே கன்ஃபியூஷன் ஆகிடுறாங்க. ஏன்னு தெரியுங்களா? இப்போ அந்த பாறை இருக்குல்ல பாருங்கள், அந்த பாறையில் ஒரு பள்ளம் மாதிரி கீழே இறங்கி வரும்போது ரெண்டு வழிப்பாதையை பிரியும். ஒன்று வந்து ரைட் சைடு, ஒன்று லெஃப்ட் சைடு. லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா நீங்கள் வள்ளி சுனைக்கு வரலாம். தண்ணி தாகம் இது மாதிரி ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸ், ஒரு நல்ல ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஒரு இயற்கையான ஒரு அழகை நம்ம இங்கே ரசிக்கலாம். அதை பார்த்துட்டு நம்ம ரைட் சைடில் ஒரு வழித்தடத்தை பார்த்தோம்ல, அதுதான் வள்ளி குகைக்கு போகுது. அந்த இடத்துல வள்ளியோட சிலைகள் இருக்குன்றாங்க. மர்மமான நிறையா அபூர்வமான வவ்வால் எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குமா, ரொம்ப ஆபத்தாக ஆக்ரோஷமாக இருக்குன்னுலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், நம்ம ஆளுங்க கத்துறாங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அப்போ நான் நிச்சிருந்து மேலே தான், அந்த டாப்பில் தான் நான் நிச்சிருந்தேன். அது கீழே தான் வள்ளி குகை இருக்குது. ஆனால் வள்ளி குகை எங்கே இருக்குன்னே தெரியாமல் நம்ம இந்த வழி பாதையில் போயிட்டோமா. இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டாக பிரியுதுங்களா? இப்போ லெஃப்ட் சைடு இந்த பாறைக்கு கீழே இங்கே பாருங்கள், இந்த பாறைக்கு கீழே இந்த பாறை மேலே தான் நான் நிச்சிருந்தேன். ஆனால் குகை எனக்கு இருக்குன்னே தெரியாது. இங்கேயே இருக்குது. நம்ம ரொம்ப தூரம்லாம் அலைய தேவையில்லை. இங்கே பாருங்க, இந்த வழியை நான் இதுக்கு மேலே தான் போயிருந்தேன். இப்போ பார்க்குறேன் பார்த்தீங்களா, இதுக்கு மேலே தான் இந்த பாறை மேலே நான் நிச்சிருந்தேன். இந்த வழியை நம்ம போயிட்டோம். இப்போ ரைட் சைடில் வந்தாங்கன்னா இந்த வள்ளி குகை. இங்கே பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லாம் நம்ம ஆளுங்க தான். போய் பார்க்கலாம்.
அதனால இதுக்கு மேலே நீ ஏறாத பாவன்ட்டாங்க, அதனால நிப்பாட்டிட்டேன். கிட்டத்தட்ட 7-8 வாட்டி ஏறிட்டேன்.
விஜய், நீ குகை மேலே ஏறி நின்றுக்கிட்டு குகையை தேடிட்டு இருக்க.
அக்கா, அவள் குகை மேலே தான் நிச்சிருந்தேன், மேலே தான் நிச்சிருந்தேன், தெரியலையே. இங்கே பாருங்க, அதான் குகைக்குள்ளே போகலாம் வாங்க.
அவங்களாம் வந்தாதான்
வெளியே ஆள் வெளியே வரணும், வந்தால் தான் போக முடியும்.
வா, வவ்வாலா இது பெருசாக இருக்கு.
வவ்வால் வவ்வால் மேலே ஃபுல்லாக வவ்வால், கோயிலுக்கு மேலே.
உள்ளே போறேன்.
கோயம்புத்தூரில் வள்ளிக்காக ஒரு குகை இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த குகைக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இதுக்குள்ளே வவ்வால் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம புலிகுண்டில் வவ்வால் பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் ரொம்ப ஆபத்தான வவ்வால் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுதான் வள்ளி அம்மன் குகை. உள்ளே யாருமே இல்லை, நம்ம உள்ளே போகலாம்.
அப்படியே இங்கேருந்து பேட் சும்மா அடிக்குதா பார்க்குறோம். மேலே வவ்வால், மேலே மேலே வாயை திறந்தாலே போதும் வவ்வால் தான் இருக்குது. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இங்கே வள்ளியும் முருகரும் இருக்காரு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக காட்சி தராங்க பார்த்தீங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த இடத்துக்கு ஒரு டைமாவது வந்து பாருங்க. இந்த வழியாக நம்ம மேலே ஏறலாம், இல்லை ரிட்டன் வந்த வழியாகவும் கூட போகலாம் நம்ம. இதுதான் மக்களே வள்ளியோட குகை, வள்ளி அம்மன் குகை. பாருங்க எப்படி இருக்குன்னு உள்ளே போய் பார்க்குறேன். மேலே வவ்வால், இங்கே பாருங்க வவ்வாலாக இருக்குது உள்ள. மேலே மேலே ஏறது ரொம்ப கஷ்டமாக இடித்து கஷ்டப்பட்டு தான் மேலே ஏறணும். இங்கே பாருங்க வள்ளி குகை ஃபைனலாக ரீச் பண்ணிட்டோம். ப்ரோ யாரு நீ தானா?
ஆ, நான் தான் ஜெய்.
சவுண்ட் மட்டும் வந்துச்சா?
நான் தான் செப்பல் எடுக்க வந்தேன். அப்படியே ஏறிட்டு இறங்கிட்டேன்னா செப்பல் இங்கே விட்டு போயிட்டேன், அதனால தான் வந்தேன்.
ஆ ஆ சரி, நான் இப்படியே வந்துட்டா?
வாங்க, இப்படி வரீங்களா?
இல்லை வர வர இரு. இப்படி இந்த பாரு, இந்த குகையிலேருந்து மேலே நம்ம ஏறிடலாம். பாருங்க, நம்ம இப்போ சாமியை பார்த்துட்டுமா, வள்ளி முருகரும் பார்த்துட்டு இந்த குகை வழியாக மேலே ஏறி இந்த குகைக்கு மேலே தான் நாம் நிச்சிருந்தோம், நம்மளுக்கு தெரியவே இல்லை. நம்ம இதை பார்த்துட்டு வந்த வழியாக ரிட்டர்ன் போகலாம் வாங்க. போகும்போது இங்கே பாருங்கள், நேரெல்லாம் போக முடியாது, ரொம்ப ரொம்ப குண்டாக இருந்தாலும் உள்ளே போகிறது ரொம்ப கஷ்டம். நாமளே ஒன் சைடாக தான் போகணும்.
வவ்வால்லாம் பாருங்க, சூப்பராக பாருங்க.
இங்கே பாருங்க வவ்வால், இது ஃபுல்லாக வவ்வால் தான். செம்மையாக இருக்குங்களா வவ்வால்? ஜூம் பண்ணுறான் பாருங்கள், அங்கே பாருங்க பறக்குதுங்களா வவ்வால். இது பார்க்கறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. வள்ளி குகையை ஃபைனலாக ரீச் பண்ணிட்டோம். உள்ளே இருக்கிற முருகரையும் வள்ளியும் நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். வேறு லெவலாக இருந்துச்சு. நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஒரு டைமாவது வந்துருங்க. எல்லாருக்கும் தெரியும், கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 22 கிலோமீட்டர் நேரில் தான் குழந்தை வேலப்பர் அப்படின்ட்டு ஒரு முருகர் இருப்பார், எல்லாருக்கும் தெரியும். அதுவும் இந்த முருகர் வந்து குழந்தை ரூபத்தில் காட்சி தந்த இடம் எல்லாருக்குமே தெரியுமா? அதை பார்த்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு அழகான ஒரு மலை இருக்குது, சின்ன மலை தான். ஒரு 10 மினிட்ஸ் நடந்தால் வள்ளியோட சுனை நீரும் பார்க்கலாம், வள்ளியோட குகையும் பார்க்கலாம். இதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க லைஃப்பில். ஒரு டைமாவது இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள் மக்களே. இங்கே பாருங்கள், இங்கே தான் அந்த ரெண்டு வழிப்பாதை பிரியும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லாம். நம்ம மலை ஏறும் போது இந்த வள்ளி குகை மலை ஏறும் போது பாருங்கள், ரைட் சைடில் போனால் இதுக்கு கீழே தான் வள்ளியோட குகை இருக்குது. இந்த வழியாக போனால் வள்ளியோட சுனை இருக்குது. மேலே அழகான வியூ பாயிண்ட் எல்லாமே பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது.
ஈமுசா மலை கூட பஞ்சாயத்தில் ஓதி மலைக்கு தான் மெயினாக வந்தது. ஒரு ஆளுக்கு வேணுக்கு வேற நான் 300-400 ரூபா காசு வாங்கி.